வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பரணி தீபம் நம்ம வீட்டில் எப்படி சொல்லி போட்டேன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். நான் வந்து பரணி தீபம் இன்றைக்கி பாக்கு மட்டை தட்டில் தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு பாக்கு மட்டை தட்டு கிடைக்கலனா கூட நீங்கள் வாழை இலையில கூட போடலாம், இல்லை சாதாரண பித்தளை தட்டு இல்லை வெள்ளி தட்டு, உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாக்கு மட்டை தட்டில் போகிறது ரொம்பவே சிறந்ததுனால நான் பாக்கு மட்டை தட்டையில் நல்லா கழுவி எடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஸ்டார் கோலம் போட்டு பூவால் அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க. பூ எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதால நான் நிறைய பூ போட்டிருக்கேன். நீங்கள் இப்படி தான் போடணும்லாம் வரைமுறை கிடையாது. ஒரு பூ இருந்தாலும் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு நல்லா அகல் விளக்கெல்லாம் கழுவி எடுத்து நல்லா நெய் விட்டு ஒரு ஒரு திரி போடுங்க. நம்ம பரணி தீபத்துக்கு ஒரு திரி போட்டால் போதும். நம்ம பூஜை அறையில் விளக்கேற்ற சொல்ல மட்டும்தான் ரெட்டை திரி போடணும். நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் நம்ம வெளியே ஏற்ற போகிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஒரு திரி தான் போடணும். நான் அஞ்சு விளக்கு ஏற்றுறேன் பரணி தீபத்துக்கு. அழகாக அலங்காரம் பண்ணி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, அதனால வெற்றிலை தீபமும் நான் வந்து ஈவினிங் தான் போட்டேன். ரெண்டுமே ஒன்றாவே பண்ணிடலாம், ஏன்னா பூஜை வேலைலாம் இருந்தது இல்லைங்களா, அதனால் ஈவினிங் தான் போட்டேன் எல்லாமே. நான் பரணி தீபமும் அழகாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பித்தளை தட்டில் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஆறு வெற்றிலையை சூப்பராக அலசி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேல் விளக்குக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் கழுவி எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவாலேயே என்கிட்ட இருக்க பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். இவ்வளோ பூலாம் போடணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு பூ இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு தீபமும் ஒன்றாவே போட்டு பூஜையை ஒன்றாவே முடிச்சிட்டேன். ஏன்னா மதியம் ஒரு வாட்டி ஈவினிங் ஒரு வாட்டி முடியாதுன்றதுனால வேலை நிறையவே இருந்ததுங்க. அழகாக இந்த பக்கம் இது ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து வெற்றி தீபம் போடுறப்ப நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி, அதுவும் ஒற்றை திரி தாங்க நான் போடுவேன். இது வந்து வேலை, படிப்பு, குடும்ப சூழ்நிலை, கஷ்டங்கள், வருமானம் எதுனாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். தொடர்ந்து போடுங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து உருளி வந்து நான் வீட்டு வாசலில் வைக்க சொல்ல நான் எப்படி ரெடி பண்ணுவேன்னு சொல்லி நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க. நான் உருளி வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா, அதாவது நம்ம எச்சில் பண்ணாத தண்ணியாக எடுத்து நல்லா வழியை ஊற்றிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெற்றி வேர் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் உடச்சி விட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், அது வந்து முழுசாக இருக்கணும், உடையக்கூடாது கண்டிப்பாக. பட்டை, பிரியாணி பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் தூவி விட்டுக்கோங்க. பூ பார்த்தீங்கன்னா இத்தனை தான் அப்படின்லாம் இல்லைங்க. உங்கள் கையில் என்னென்ன பூ இருக்கோ எப்படி இருக்கோ, உதிரி பூ இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அழகாக உதிரி நல்லா அந்த உருளி ஃபுல்லாக நம்ம தூவி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அலங்காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் பண்ணது இப்படி தான். இன்றைக்கி சரியான வேலைங்க. கையோட பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டேன், மஞ்சள் தடவி. நாளைக்கு தேவையான அகலும் சூப்பராக கழுவி எடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு உங்களுக்கு அந்த வீடியோ வரும். இப்போ பரணி தீபம் எப்படி ஏற்றணும்னு சொல்லி பாருங்க. நம்ம வீட்டு வாசலில் அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் அழகாக வச்சுட்டு மகாலட்சுமி அம்மா பாதம் போட்டு தாமரை எல்லாமே நம்ம வாங்கின அச்சு வச்சு போட்டிருக்கேங்க. அந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன், வேணா லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அஞ்சு தீபம் அழகாக ஊதுவத்தியால் நம்ம ஏற்ற சொல்ல ரொம்ப நல்லதுங்க. அந்த ஊதுவத்தி நம்மளுக்கு அணையாமல் இருக்கும். அஞ்சு விளக்கும் நம்ம திருப்தியை ஏற்றணுன்ற திருப்தி இருக்கும். நான் வந்து ஊதுவத்தியில் தான் ஏற்றுவேன். நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஊதுவத்தி எரியுன்றதுனால நான் ஊதுவத்தியில் தாங்க ஏற்றி இருக்கேன். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியுது. நீங்கள் நிறைய விளக்கெல்லாம் ஏற்ற போறீங்கன்னா ஊதுவத்தி வச்சு ஏற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா வாசலாக தான் ஏற்றிருக்கேன். இது வாசலாக தான் ஏற்றணும்லாம் கிடையாது. நீங்கள் வீட்டு உள்ளவும் வச்சு ஏற்றிக்கலாம் தாராளமாக, ஒன்றும் குத்தெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக ஏற்றுங்க. ஈவினிங் ஆறரை மணிலேருந்து நாலே கால் வரைக்கும் டைம் இருக்குது. அதாவது விடிய காலை வரைக்கும் டைம் இருக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றிருக்கேன். என்னுடைய பரணி தீபம் வெற்றிலை தீபம் சூப்பராக போச்சு.